அனைவருக்கும் காலை வணக்கம். புரட்டாசி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகளை செய்து முடிக்க கால தாமதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். யாரையும் குறைத்து மதிப்பிடுவதை தவிர்க்கவும். கடன் செயல்களில் பொறுமை வேண்டும். வருமான பற்றாக்குறை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். வாகனங்களால் திடீர் செலவுகள் உண்டாகும். புதியவர்கள் இடத்தில் கவனத்துடன் செயல்படவும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அஸ்வினி சிந்தனைகள் மேம்படும். பரணி பொறுமை வேண்டும். கிருத்திகை கவனத்துடன் செயல்படவும். ரிஷபம் ராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். குழந்தைகளின் வழியில் அனுகூலமான சூழல் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி ஆர்வம் ஏற்படும். மிருக சீரிஷம் சாதகமான நாள். மிதுனம் ராசி அன்பர்களே, பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். அரசாங்க காரியங்கள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்களால் ஆதாயம் ஏற்படும். விருத்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருக சீரிஷம் திறமைகள் வெளிப்படும். திருவாதிரை ஆலோசனைகள் கிடைக்கும். புனர்பூசம் ஆதாயகரமான நாள். கடகம் ராசி அன்பர்களே, குழந்தைகளின் வருங்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பீர்கள். கலை சார்ந்த பணிகளில் நுட்பங்களை அறிவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் சிந்தனைகள் மேம்படும். பூசம் நுட்பங்களை அறிவீர்கள். ஆயில்யம் ஒத்துழைப்புகள் ஏற்படும். சிம்மம் ராசி அன்பர்களே, பழைய பிரச்சனைகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பழமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம்.
மகம் சிந்தனைகள் மேம்படும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் முயற்சிகள் கைகூடும். கன்னிராசி அன்பர்களே, சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். இசைத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். போட்டி மனப்பான்மையை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையாட்களை பற்றிய புரிதல் மேம்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் முன்னேற்றமான நாள். அஸ்தம் ஆதரவான நாள். சித்திரை புரிதல்கள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். முகப்பொலிவு மேம்படும். வரவேண்டிய வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்ச்மங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி கருத்து வேறுபாடுகள் மறையும். விசாகம் ஒத்துழைப்புகள் மேம்படும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் அனுகூலம் உண்டாகும். தனித்து செயல்படுவதில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் பற்றிய ஆலோசனைகள் கிடைக்கும். சில பணிகளை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கவும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். விசாகம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அனுஷம் ஆலோசனைகள் கிடைக்கும். கேட்டை அனுசரித்து செல்லவும். தனுசு ராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பதில் கால தாமதம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். திடீர் பொறுப்புகளால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். பிரயாணம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மூலம் தாமதம் உண்டாகும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் சிந்தித்து செயல்படவும். மகரம் ராசி அன்பர்களே, வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் ஆதரவான நாள்.
திருவோணம் தன்னம்பிக்கை பிறக்கும். அவிட்டம் செல்வாக்கு உயரும். கும்பம் ராசி அன்பர்களே, அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். பணி நிமித்தமான பயணங்கள் உண்டாகும். சொந்த ஊர் பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். மனதில் அரசு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மாணவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் மாற்றங்கள் ஏற்படும். சதயம் சாதகமான நாள். பூரட்டாதி அவிருத்தியான நாள். மீனம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலுவல் பணிகளில் துரிதம் ஏற்படும். மனதளவில் மாற்றமான சிந்தனைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேம்படும். புதியவர்களின் நட்பால் உற்சாகம் உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி உதவிகள் கிடைக்கும். உத்திரட்டாதி துரிதம் ஏற்படும். ரேவதி உற்சாகமான நாள்.